வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரு கருங்காலி மரத்தோட பூவும் அதோட மொட்டும். இந்த பூவும் மொட்டும் எனக்கு எங்கே கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மரத்தில் பூத்ததாங்க இது. என்னோடய கருங்காலி மரம் ஒரு இருபது வருஷம் இருபது வயசு இருக்கும் அதுக்கு. அதோட பூ தான் இப்போ கீழே கிடக்கு. நிறையா பூக்களுடைய அரும்பு அரும்பாக பூத்துருக்கு மரத்தில். ஸோ அந்த காணொலி தான் உங்களுக்கு வைக்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது பதினெட்டு இருபது வருஷம் ஆச்சு இந்த மரம் வச்சு. மரம் வந்து எப்படின்னா நிழல் வாடையில் இருந்து போச்சு, நிழல் வாடையில் இருந்து போச்சு, தென்னை மரத்துக்குள்ளே இருந்துருச்சு. அதனால் மரம் வந்து முன்னாடி ரொம்ப பெருக்க காணும். இப்போ நல்லா கொஞ்சம் பெருத்து நல்லா சைஸில் வந்துக்கிட்டு இருக்குது. கஜாவுக்கு அப்புறம் ம் சரியா கஜா வந்துட்டு அந்த மரங்கள்லாம் சாஞ்சோடனே மரம் வந்து ஒரு நல்ல ஒரு சைஸுக்கு பெருக்க ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன பண்ணேன்னா கிட்டன்ஸில் ஊரில் இருக்கும்போது எல்லா மரத்தையுமே நான் வச்ச மரத்தெல்லாம் போய் கிட்ட கிட்ட போய் ரொம்ப டீப்பாக அதை ஆராய்ஞ்சு காலையில் போய் பார்க்குறது, சாயந்தரம் போய் பார்க்குறது, இப்படியே இருந்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா எந்த மரம் பூக்குது, எந்த மரம் காய்க்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி. நிறையா மரங்கள் இருக்கும், நம்ம போய் விட்டுருவோம். அதனால் சரி இந்த தடவை நம்ம இதை எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு போனதான். இப்போ என்னென்னா அந்த கருங்காலி மரம் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒரு வாது போகுது பாருங்கள். அந்த வாது வந்து ரொம்ப நாள் அடை அடைச்சே இருந்துச்சு. அதை அதை வெட்ட போகிறோம். அந்த மகாகனியோட வாது. அந்த வாது பார்க்க சின்னமாக இருக்குது, ஆனால் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு கீழே வந்தால் தெரியும். இப்போ சைஸ் மரத்தோட சைஸை பார்த்துக்குங்க. நல்ல பெரிய வாது தான் அது. ஒரு வேலைக்கு ஆகும். ஒரு வேலைக்குன்னா ஒரு கட்டில் காலுக்கு அது மாதிரி ஆகும் அந்த வாது. அந்த வாது என்னாச்சுன்னா அந்த மரத்தை நம்ம கருங்காலி மரத்தை போயிட்டு வளர்ச்சியை வந்து தடுத்து நிறுத்திருச்சு. அப்படியே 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 அந்த நிழல் அடித்து அடித்து அது வந்து நிறுத்திருச்சு. அதனால் அந்த வாதை நம்ம வெட்ட போகிறோம். அந்த வாதை வெட்டிட்டு அந்த மரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் கொடுக்க போகிறோம். வெளிச்சம் அது எவ்வளோக்கு எவ்வளோ கருங்காலி மேலே வெளிச்சம் விழுதோ அவ்வளோக்கு மரம் வந்து பெ நல்லா பெருக்கக்கூடும், நல்லா வளரக்கூடும். ஸோ அந்த வாதையும் எடுத்துட்டோம். இப்போ வந்து அந்த இடம் அந்த இடம் வந்து கேப் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு இல்லாமல் இருக்குன்னு பார்த்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாது ஒரு பார்க்க சின்னமாக இருக்குல்ல அந்த மகாகனி வாது, நான் வெட்டி ம அதை வந்து கழிச்சு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு கையை வச்சு பிடிச்சா தான் அந்த வாதை தூக்க முடியும். அவ்வளோ நல்ல வெயிட்டு, ஒரு வேலைக்கு ஆகும் அந்த அந்த வாதானது. சரியா? மகாகனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விரைவில் வளர்ச்சி முதிர்ச்சி அடையக்கூடிய மரம்ங்கிறாங்க. அண்ட் வளர்ச்சி அடைஞ்சு நல்லா நல்லா வேகமாக வளர்ந்து போகிற மரம் தான் mahogany. But compare to mahogany to கருங்காலி, கருங்காலி வந்து இருபது மடங்கு மகாகனியோட விலை உயர்ந்த மரம். ம் சரியா? அதோட வாதை பாருங்கள், நம்ம வெட்டின வாதை பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சின்னமாக இருந்துச்சு.
எதுக்கே விலைக்கு ஆகும் ரஞ்சித்து?
இந்த வாதோட சைஸை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மகாகனி
அது ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கணும். இல்லை ஒரு ஆளுக்கு மெனக்கெட்டு அது கஷ்டப்பட்டு தூக்கினா தான் மரத்தை தூக்கி போகலாம்.
இது போடுவாங்க காலுக்கு.
அவ்வளோ பெரிய வாதை அது. இந்த வாதை நம்ம கழிச்சிட்டோம். ஸோ அதனால் அதோட அதோட ஆடு விட்டை நான் செக் பண்ணுறேன், எவ்வளோ இருக்குது ஆடாக இருக்குன்ட்டு பா பா பார்க்குறோம் நம்ம அதை.
பதினஞ்சு வருஷம் மரங்க மகாகனி. சரியா? ஆனால் மரம் கல் பிடிச்சிருச்சேன். என்ன
கருங்காலி டு மகாகனி வந்து மகாகனி வந்து கருங்காலியோட ஒரு பத்து சதமானம் கீழே தான் சொல்லுவேன்னா, கருங்காலி விலை பத்து
ஆனால் பிஞ்சு தானே? ஆ கடைசியா
நல்லாயிருக்கு.
மடங்கு விலை கூட. அதனால் அந்த மகாகனியை நம்ம மகாகனி நம்ம டிஸ்டர்ப் பண்ணலை. மகாகனியை வந்து அந்த வாதத்தையும் வெட்டி விடணும்.
அந்த அளவுக்கு முத்தலை, அந்த அளவுக்கு முத்தலை.
மகாகனி மரம் அதுக்கிட்டே தான் நிற்கிது.
அவன் சொல்கிறதுக்கு போ பெஞ்சு தான், பெஞ்சு
அதை எந்த டிஸ்டர்ப் நம்ம பண்ணலை. அதோட வாது
முனி போத்து முனி போத்து
தான். ஆமாம். ம்.
அந்த வாடகை நம்ம அதோட உறுதித்தன்மையை நம்ம செக் பண்ணுறோம்.
முனி
ஆனால் இந்த
நல்லா அந்த தம்பி சொன்னால் நல்லா நல்லா
போத்துல பிஞ்சு கிளை தான்.
கிளை தான். ஆ ஆ.
இருக்குண்ணே, வேலைக்கு வச்சுக்கலாம் அந்த கட்டை அப்படின்னா, சரிடா தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நம்ம வச்சுருக்கோம்.
நான் போத்தோட கிளை தான் அடிச்சிருக்கேன்.
இப்போ அந்த வாதை வெட்டிட்டோம். மரம் ஒன் ஒன்றாம் நம்பர் மரம் வந்து சூப்பர் க்ளீன் ஆயிடுச்சு. சரியா? இப்போ வந்து நம்மளுக்கு கருங்காலிக்குமே நல்ல ஒரு காத்தோட்டமாக நல்ல ஒரு வெளிச்சமாக வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுல மரமும் நம்ம பெருக்க தொடங்கலாம்.
மரத்துக்கு கொஞ்சம் முடி வெட்டின மாதிரி இருக்கேன். அந்த கிளை தான் அடிச்சிட்டு இருந்திருக்கேன். எவ்வளோ எவ்வளோ வந்து விடு, பணம் போட்டு அப்புறம் பாரு.
கஜாக்கு அப்புறம் தான் அந்த மரம் பெருக்க கிளம் கிளம்புச்சு. கஜாக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக வந்து அது வந்து மரம் வந்து பெருக்க காணும். சரியா? ஸோ அதான் அந்த காணொலி வச்சது நான் வந்து இந்த ஏன்னா ஒரு மரத்தை வந்து மரம் பூக்கும் போது காய்க்கும் போது நம்ம அது அது அதை வந்து அளவற்ற மகிழ்ச்சி. நம்ம வச்ச மரம் ஒரு ஒரு ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் பூக்க கிளம்புது காய்க்க கிளம்புது அப்படின்னா அது வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். என்னோடய மகாகனி, வேங்கை, ரோஸ்வுட்டு, என்னோடய காயா, என்னோடய மகா மாஞ்சியம், என்னோடய அது என்ன பதிமுகம் அப்படி சொல்லிட்டு அடுக்கிட்டே போகலாம். நிறையா மரங்கள் வந்து பூக்க கிளம்பிருச்சு. காய்ச்சி நிறையா கா செஞ்சந்தனம், நாட்டு ச நாட்டு சந்தனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா காய்கள் விழுந்து என் ஊரே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரங்கள் ஓட காய்களும் விதை விதைகள் விழுந்து. ஸோ ரேரான வெரைட்டி எந்தெந்த மரம் பூக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை கருங்காலி, என்னோடய கருங்காலி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய காயாமே அடுத்த வருஷம் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதான் நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப அதை ரொம்ப ரொம்ப கீழே போயிட்டு மரத்துக்கு கீழே போயிட்டு கேமரா வச்சு பல கேமரா ஒரு ரெண்டு கேமரா வச்சு ஜூம் பண்ணி பார்த்தேன். விழுவுது, பட் அவர் கிளியராக விழுவலை. அந்த பூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மல்லிகை மொட்டு மாதிரி இருக்குது. அந்த மொட்டை வந்து மல்லிகை மொட்டு, நம்ம முல்லை மொட்டு மாதிரி இருக்குது. பூ வந்து நம்ம மஞ்சள் மலர் இருக்குல்ல, மஞ்சள் மலர் பூ மாதிரி. ஆனால் மஞ்சள் மலர் பூ வந்து விரிஞ்சிருக்கும், இது வந்து விரியாது, கீழே விரிஞ்சு மடிஞ்சிருக்கும். சரியா? மஞ்சள் மலர் வந்து விரிஞ்சு விரி அப்படியே விரிஞ்சிருக்கும். இது வந்து விரிஞ்சு மடிஞ்சு கீழே வந்து அந்த இதழ் வந்து மடிஞ்சிருக்கும். வாசமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காட்டு மல்லிகையோட வாசம் தான் இருக்குது இந்த கருங்காலி பூவோட ஒரு வாசம். உங்கள் நீங்கள் யார் உங்கள் வீட்டில் அந்த பூ இப்படி தான் இருக்குது. நம்ம உங்கள் வீட்டில் யாரும் கருங்காலி மரங்கள் வச்சிருந்து வச்சு வச்சுருந்தீங்கன்னா அதோட பூ பூத்துருக்கு இல்லை காய்ச்சிருக்குன்னா அது வந்து என்னோடய கமெண்ட்ஸில் வைங்க, நான் யூடியூப்பில் வைக்கிறேன். அப்புறம் நான் இந்த கருங்காலியில் வந்து பதினோரு வகைகள்ங்கிறாங்கன்னு சொல்கிறேன்ல, அந்த பதினோரு வர வகையில் முதலிடத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆஃப்ரிக்கன் பிளாக் வுட்டுங்கிறாங்க, ஆஃப்ரிக்கன் கருங்காலி. அது இருக்கிறதுலே விலை கூடாது தான். அது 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 மட்டும் இல்லை, அது வளர்ச்சி தன்மையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜைஜாண்டிக்கெலாம் வளர்றது வளர்றது இல்லை, நம்ம கருவ மரம் மாதிரியே தான் வளருது. இருந்தாலும் சின்ன சின்ன கைவினை பொருட்கள் செய்கிறதுக்கு பயன்படுது அப்படிங்கிறாங்க. ம் சரியா? நான் இப்போ இந்த மகாகனியை வெட்டி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா.
அந்த வாதை வந்து இந்த மரத்தை அதான் ரொம்ப நாளாக அடை அடைச்சி இருந்தது. ஸோ அந்த அடைப்பை எடுத்தாச்சு. இப்போ இனிமேல் அந்த மரத்தை வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கும். அது மாதிரி இந்த கருங்காலிகள் வந்து இந்த முள் கருங்காலி அப்படிலாம் இருக்குது. இந்த மலை நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைலாம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. அந்த கருங்காலி மரங்கள் கொடைக்கானலில் இருக்குங்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளில், நார்த் இந்தியாவில் சில மலைகளில் வந்து இந்த கருங்காலி மரங்கள் வந்து அதிகமாக இருக்குது. சில இடத்துலலாம் தெய்வமாக வந்து வழிபடுறாங்க அந்த கருங்காலி மரங்களை. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் srilankan ebony wood வந்து ரொம்ப எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி அது. அங்கேருந்து விரைவில் வந்து நீங்கள் செடிகளோ விதைகளோ வேறு எந்த ஒரு அதை வந்து வெளியே அந்த நாட்டை விட்டு வெளியே எடுத்து வந்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா ஒரு ஜ ஒரு இல்லீகல் ஸ்மக்லிங் அப்படின்னு ஆகி போகுது. நம்ம சந்தன மரத்தை நம்ம வந்து சந்தன மரத்தோட கட்டையை நம்ம எடுத்துகிட்டு வெளியில் வீட்டில் வச்சுக்கிறதோ அரசாங்கத்தோட ஒரு அனுமதி இல்லாமல், இல்லை நம்மளோட மரத்தை அடுத்த ஆளுக்கு விற்றமோ, இல்லை அதை வந்து வேற ஆளுக்கு கொடுத்தாலும் எப்படி சட்ட ரீதியாக பிரச்சனைகள் சந்திக்கிற வேண்டிய நேரிடுதோ அதே மாதிரி தான் கருங்காலி மரங்களும் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும். அதோட பூ வந்து எனக்கு அந்த பூக்களை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை பற்றி நிறையா மரங்கள் பூக்க கிளம்பிருச்சு. நான் வச்ச மரங்கள் எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வச்ச மரங்கள் பூக்கும் பூக்குதும் நம்ம வச்ச மரங்கள் பூக்க கிளம்பும்போது காய்க்க கிளம்பும்போதும் வருஷங்கள் எவ்வளோ வேகமாக ஓடிடுச்சு அப்படிங்கிறது ஒரு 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 இதுதான். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம்னா சும்மா இல்லைங்க. ம் சரியா. என்னை அப்போ தூண்டி விட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஈகோ அப்படி தான் சொல்லுவேன். என்ன ஈகோ அப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருக்கிற மரம் நம்மகிட்ட இருக்கு, அவன்கிட்ட இல்லாத மரங்கள் நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான். மரங்கள் வந்து நிறைய வெரைட்டியான மரம் வச்சேன். இல்லாட்டி நானும் வந்து ஒரே வகையான மரங்களை தான் நிறையா நட்டுருப்பேன். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அதான் சொ என்ன சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்னா, மரங்கள் நீங்கள் நடும்போது பல வகையான மரங்கள் நடுங்க. உங்கள் மண்ணுக்கு வந்து அது எந்த மரம் வரும்னு கடவுளுக்கு தான் தெரியும். நீங்கள் மண் பரிசோதனை செய்கிறீங்கன்னா ஒவ்வொரு மண்ணை வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பரிசோதனை பண்ணலாம். ஒரு இடத்துல ஒரு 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 இடத்துல தான் எடுக்க போகிறோம். ஒரு தெற்கில் எடுக்கிறோம், வடக்கு தெற்கு தெற்கே பக்கத்து எடுக்கிறோம், வடக்கு பக்கத்து எடுக்கிறோம், மண்ணை எடுக்கிறோம், பரிசோதனைக்கு எடுக்கிறோம். அந்த மண்ணை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் பரிசோதனை பண்ணுறோம். அப்போ அவங்க அவங்க அதை வந்து ஒரு இந்த மரத்தை வை அந்த மரத்தைன்னு சொல்லி வச்சு சொல்லுவாங்க. பட் நான் வந்து எந்த மண் பரிசோதனையோ எதுவுமே எந்த ஒரு கர்மாந்திரமும் நான் செய்யலை. நான் நேராக போனேன், எனக்கு இந்த பாருங்கள் இந்த பூ அப்படி தான் இருக்கும். நேராக போனேன், நான் இந்த மரங்களை வாங்கினேன், நட்டேன், அவ்வளோதான். மரங்கள் சாகக்கூடாது, அவ்வளோதான் என்னோடய ஒரு கான்செப்டாக இருந்துச்சு. நூறு மரம் நட்டதில் மீன்ஸ் நூறு நூறு வகையான நூறு மரங்கள் நட்டு வச்சோன்னு வச்சுங்களேன். நூறு மரத்தில் எப்படி பழுது போச்சு போயிருக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டி கட்டி தின்றுருக்கும், இல்லைன்னா தண்ணி சரிவர பாய்ச்சாமல் ட்ரை இருந்து செத்துருக்கும், அவ்வளோதான் இருக்குமே தவிர.
இன்னும் ஏறிக்க வேண்டியது மேலே நீ அட பாவி பயலே.
பட் அது வந்து நம்ம பெருசாக வந்து அதை வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் வச்ச மரங்கள் வந்து எனக்கு வந்து பயனை கொடுத்துச்சுங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஃபோனுக்கு ஆழமாக இருக்குது. இல்லை, லென்ஸில் கைவிடாது.
நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ரெண்டு சதமான மரங்கள் தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சது. இப்போ நம்ம எவ்வளோ மரங்கள் இருந்திருக்கும் இந்த தோப்பை சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போவீங்க. நிறையா மரங்கள் இருந்துச்சு. தம்பி ரஞ்சித்தை நான் மரத்து மேலே ஏற்றி விட்டு உங்களுக்காண்டி இந்த வீடியோ எடுக்கணும், இந்த மரத்தோட ஃபுல் தோற்றத்தை காமிக்கணும் அப்படி தான் நான் ஏற்றி விட்டேன். நான் ஏற்றி விட்டு அதில் பூக்கள் இருந்துச்சு. அந்த பூக்கள் எப்படின்னா கீழே இருக்குது, மேலே பூக்கிறது இருக்காது.
ஒன்று ஒன்பது ஒன்பது நாலு.
இது வந்து எப்படின்னா இலைக்கு கீழே தான் பூ, இது இலைக்கு கீழே தாங்க பூக்குது. சரியா? கருங்காலி பூக்கள் இலைக்கு கீழே தாங்க பூக்குது. நான் தம்பிகிட்ட கேட்குறேன், க்ளீனாக வந்துச்சா க்ளீனாக வந்துச்சான்னு. அவன் சொன்னான் க்ளீனாக வந்திருக்கும் போது என்ன க்ளீனாக வந்திருக்கேன் போய் சொல்லியிருக்கான். மேலே பூக்கள் இல்லை, கீழே தான் இருக்குது பூக்கள்.
ம்
அந்த இலைக்கு கீழே தான் இருக்குது. கீழே இருந்து பார்க்க தெரியுது, மேலே இருந்து பார்த்தா தெரிய மாட்டுது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ். மரங்கள் நிறையா நடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா வேணும், மரங்களை பற்றின ஐடியா வேணும் அப்படின்னு என்ன வந்து க எப்போவுமே க கமெண்ட்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்பில் எனக்கு நேரம் கிடச்சுன்னா கட்டாயமாக நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னா ரிப்ளை பண்ணுவேன், கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன் மரத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஓகேண்ணே. பிடிச்சிட்டு ஜூம் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
சரியா? மரங்கள் அதிகமாக நடுங்க, எல்லா மரங்களும் நடுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நடுங்க. அதை வந்து பேணி காத்து வளருங்க அப்படி தான் நான் சொல்ல ஆசைப்பட்டுக்குவேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்ஹிந்த்.